கலந்து ஆலோசனை செய்யாமல் நான் இஸ்லாத்துக்கு தலைவர் ஏற்படுத்துவேன் என்றால் நான் இப்னு மஸ்ஊதை ஏற்படுத்துவேன். மக்கள்கிட்ட கலந்தாலோசனை, சஹாபாக்களை கலந்தாலோசித்து ஒரு முடிவு செய்யணும், இஸ்லாத்துடைய முடிவு செய்யணும். அப்படி ஒரு முடிவு இல்லை என்றால் நான் இப்னு மஸ்ஊத்தை என்ன செய்வேன், நான் தலைவராக்குவேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு மஸ்ஊத் சொன்னாங்க, எல்லா சஹாபாக்கள் முன்னிலையும் சொன்னாங்க, நான் இந்த சஹாபாக்கள் அனைவரும் நான் தான் குர்ஆன் ரொம்ப அறிஞ்சவன்னு சொன்னாங்க. ஆனா எந்த சஹாபியும் என்ன செய்யவில்லை, மறுக்கவில்லை. உமர் ரலியல்லாஹு தஆலா கிலாஃபத்துடைய காலத்துல இந்த அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா போய் பார்க்க போறாங்க. சில விஷயங்களை அவங்கள்ட்ட சொன்னாங்க. அப்ப மத்த சஹாபாக்கள் கேட்டாங்க, என்ன சொல்லிட்டு போறாங்க? அப்பாடி எலும்புல பெரிய கடலா இருக்காருங்க அப்படி சொன்னது உமர் அலி அல்லா தாலான்னு சொன்னதாக திருமதியில வருது. அப்படிப்பட்ட இப்னு மஸ்ஊத் அலி அல்லா தாலான்னு அவர்களை தான் அம்மா அபு ஹனீஃபா அலி அல்லா தாலா பின்பற்றினாங்க. அவங்கள உமர் அலி அல்லா தாலா காலியை அனுப்புனாங்க. மத்த எத்தனை பேர் இருந்தா அதை அனுப்பலையே. அப்ப மதுஹப் என்பது, அப்ப ஹனஃபி மதுஹப்னு ஒண்ணு இல்லவே இல்லை. இப்னு மஸ்ஊத் அலி அல்லா சொன்னது அது இப்னு மஸ்ஊத் பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, சலாஹித்து சொன்னது. அவங்க தீர்ப்பு சொல்லி விட்டார். ரசூலா காலத்துல யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ரசூலா காலத்துல சஹாபாக்கள் யாரும் தீர்ப்பு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஆனா இப்னு மஸ்ஊத் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதை இப்னு மஸ்ஊத் அப்துல்லா, இது அடிப்படை. இந்த அடிப்படை எங்கிருந்து எடுத்தாங்க? சஹாபாக்கள் அப்படி தீர்ப்பு செஞ்சிருக்காங்களா? ரசூலா இருக்கிற காலத்துல செஞ்சிருக்கிறாங்க. சரி, சஹாபாக்கள் ரசூல் அல்லாஹ் ரசூல் இந்த இதே நிகழ்ச்சிகளை, இந்த தலாக், பெண்ணுடைய தலாக் நிகழ்ச்சிகள்ல சஹாபாக்கள் எப்படி நடந்திருக்காங்களா? நடந்திருக்கிறாங்க. எப்படின்னா, அலி அல்லா தாலானோடைய கிலாஃபத்துடைய காலத்துல ஒரு பிரச்சனை வருது. எப்படின்னா, ஏன் ரசூலா சொல்றாங்க, ஆனா மதீனத்திலும் அலியும் பாபு அரபாக திருமதியும், நான் கல்வியின் பட்டணம், நான் தலைவாசல் அப்படின்னு சொல்லிருக்காங்களா இல்லையா? எனவே அலி அல்லா தாலா எப்படி இஜ்திஹாத் பண்ணியிருக்காங்க, உமர் அலி அல்லா மற்ற சஹாபாக்களை எப்படி ரசூலா சொல்லாத அந்த சொன்ன அடிப்படை குர்ஆன் ஹதீஸிலே தெளிவாக நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை எப்படி தெரிந்து ஆய்வு பண்ணி தீர்ப்பு பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதத்தே இமாம் செஞ்சிருக்காங்க, வேற ஒண்ணுமே சொல்லவே இல்லை. அப்ப அலி அல்லா தாலாவுடைய கிலாஃபத்துடைய காலத்துல ஒரு பிரச்சனை அவங்கள்ட்ட முன் வைக்கப்படுகிறது. அவங்க தர்பார்ல உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப ஒருத்தர் ஒரு நிறை மாத கர்ப்பிணியை கொண்டாந்து நிப்பாட்டி, அமீருல் முஃமினீன் அலி ரலியல்லாஹு அன்ஹுவே, இந்த பெண் நிக்காஹ் ஆகாதவள், எந்த ஆணுடனும் உடல் உறவு கொள்ளவில்லை என்று அவள் சொல்கிறாள், இதற்கு நீங்கள் தீர்ப்பு வழங்க வேண்டும், இந்த பெண்ணை நீங்க காப்பாற்றணும், இஸ்லாத்தையும் காப்பாற்றணும், நான் இந்த பெண் நிக்காஹ் செய்யவில்லை என்று சொல்லி சொல்லி சொல்லிட்டு போயிட்டார்.
இப்ப இந்த பிரச்சனை விவகாரத்துக்கு வருது. அவங்க கேட்கிறாங்க, அம்மா நீ என்னம்மா, யாரு, எவர் உன்னோட உடல் கொண்டது, அவங்க யாருன்னு சொல்லு, நான் கூட்டு நிக்கா செஞ்சு வைக்கிறேன், மத்தபடி என்னன்னு வர சொன்னா அதுபடி நான் தீர்ப்பு செய்வேன் அம்மா, நீ ஒன்னும் கவலைப்படாமான்னு சொன்னேன். அந்த அம்மா அழுகிறத தவிர எதுவும் பதில் சொல்லவே இல்லை. சபை முடிய போகுது, அரசவை கலைய போகுது. அது வரைக்கும் அந்த அம்மா ஒரு பதிலும் சொல்லல. எல்லாம் வந்தவங்களுக்கும் கூட்டு வந்தவங்களுக்கும் அந்த பெண் தாய் தந்தையருக்கும் மற்றவருக்கு எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி, ஒரு விரக்தி. என்ன இந்த அம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டேங்குது, ஏதாவது ஒரு முடிவு சொல்லணுமே அப்படின்னு சொல்லி தாய் தந்தையருக்கும் சங்கடம். அப்ப சொன்னாங்க இமாம் அம்பா இவங்க அதிரத்தலான்னு, சரி இந்த அம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டேங்குது, 3 நாள் எங்க வீட்டுல இருக்கட்டும், நான் அந்த பிள்ளை தனிப்பட்ட முறையில நான் பேசி நான் உங்களுக்கு நான் தீர்ப்பு சொல்லுன்னு சொன்னாங்க. சரி கூட்டு போங்கன்ட்டாங்க. வீட்டுல இருக்குது. முதல் நாள் கேட்கிறாங்க, பல மாதிரி பல சைஸ்ல பதில் சொல்லல. மறுநாள் கேட்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு பதிலும் சொல்லல. மூணாவது நாள் லுஹா நேரம் 10:30 மணி, காலையில 10 மணிக்கு உட்கார கூட்டி, அம்மா இன்னைக்கு நான் நாளைக்கு நான் தீர்ப்பு சொல்லணும், நானு நீ வந்து நிக்கா ஆகாத பெண்ணு, நீ வந்து கர்ப்பவதி ஆகிட்ட உடனே நான் கல்லெறிஞ்சு கொண்டுடலாம், எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வந்து அரசன், எனக்கு சாட்சி தான் முக்கியம், நீ சாட்சி உனக்கு வகுத்து பிள்ளை இருக்கு சொல்லிடலாம், ஆனா நான் அதை பிரியப்படலை, என்ன நல்ல தீர்ப்பு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதுக்கு அந்த அம்மா ஒரு பதில் சொல்லுது, எனக்கு இந்த 10 மாதமாக எந்த அவங்க திருப்பி கேட்க 10 மாத நிகழ்ச்சியில உனக்கு எது வித்தியாசமான நிகழ்ச்சி என்னன்னு சொன்னா எனக்கு ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு இருக்குது. அப்ப யோசிச்சு சொல்லுதானம்மா, எனக்கு ஒரு நிகழ்ச்சி ஞாபகம் வருது அப்படின்றாங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இன்ன இடத்துல ஒரு படைப்பிரிவுல நான் ஒரு நர்ஸாக போகும் பொழுது படைப்பிரிவுல ஒருத்தர் பெண்கள் வந்து காயப்பட்ட தண்ணி கொடுக்க மருந்து போடுறதுன்னு போவாங்க. அப்படி நான் போய்கிட்டு இருக்கும் பொழுது இன்ன இடத்துல ஒரு மரத்துக்கீழே இருந்து நான் வந்து மூத்திரம் இஸ்திஞ்சா நான் பண்ணினேன், எனக்கு எக்கசக்கமா மூத்திரம் வந்துருச்சு, ஓடி போய் உட்காந்துட்டேன். மூத்திரம் பெஞ்ச பிறகுன்னு தெரியுது, எடா துப்புர செய்த தண்ணி கொண்டு வரேன்னு சொல்லி அங்கிட்டுக்குன்னு திரும்பி திரும்பி பார்த்து ஒரு பொருளும் இல்லை. அண்ணாந்து பார்த்தா அந்த மரத்து கொப்பு மேல கொஞ்சம் பஞ்சு உருண்டை இருந்துச்சு. அதை எடுத்து நான் என் அப்பத்தை தொடச்சி சுத்தம் பண்ணிக்கிட்டேன். அப்போதைக்கு சுத்தம் பண்ணோம்னா அடுத்து வந்து ராணுவ தாவி வந்து எங்களை கூட்டு போயிட்டாரு. அடுத்த அணி வந்துருச்சு. நாங்க இதை தவிர எனக்கு இந்த 10 மாசத்துல வித்தியாசம் நிகழ்ச்சி ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லுது அந்த அம்மா. அதிலே தீட்சண்யமான அறிவை நீங்க பார்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத, குர்ஆனில் இல்லாத, அந்த குர்ஆனுக்கு மாற்றம் இல்லாத ஒரு தீர்வை செய்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். இது அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு அடிப்படை, மதுஹபுகளின் அடிப்படை இதுவே, இஸ்லாத்தின் அடிப்படை, கொள்கையின் அடிப்படை, ரசூலுல்லாவின் அடிப்படை, வேதத்தின் அடிப்படை இதுதான். இதை நான் கட்டாயம் சொல்ல வேண்டும். இந்த நிகழ்ச்சி எனக்கு சொல்லி காய்ச்சவங்க அம்பா நாயகம் ரலியல்லாஹு தஆலா. முதல் சொன்னது பூரா எனக்கு ஜல்வத் நாயகர் ரலியல்லாஹு தஆலா, அம்பா நாயகத்துடைய தகப்பனார், கல்வத் நாயகத்துடைய ஹலீஃபா அம்பா ஷேഖ்னா முஹம்மது ஜல்வத் நாயகம் ரலியல்லாஹு தஆலா சொன்ன நிகழ்ச்சிகள். இந்த நிகழ்ச்சி எனக்கு சொல்லி காமித்தது அம்பா நாயகம். பின்னால் நான் கிதாப் பார்த்தது என்பது கதை வேறு. எனக்கு முதலில் சொல்லி தந்தது இதுதான் அம்பா நாயகம் ரலியல்லாஹு. இந்த நிகழ்ச்சியை அவங்க வாயால சொல்லி ஒரு 10 தடவை கேட்டிருப்பேன் 40 வருடங்களில்.
அவங்க 40 வருஷம் அவங்க கூட நான் வாழ்ந்திருக்கிறேன். அவங்க இறக்கும்போது எனக்கு 47 வயசு. எவ்வளவு வயசு? சிறுபிள்ளை இல்லை, அதை விட்டுருங்க. அப்ப பாருங்க, ஆராய்ச்சி எவ்வளவு தீவிரமா செய்யறாங்க. இந்த காலத்திலேயே அது இந்த காலத்துல அறிவாளி இந்த செய்ய முடியாது சொல்றாங்க. உடனே சபையை கூட்டினாங்க. இந்த தேதி இந்த கிழமன்னைக்கு இந்த இடத்துக்கு போன ராணுவ கூட்டம் யாரு, அந்த என்ன போர் நடந்துச்சு, அந்த தளபதிகள், அந்த ராணுவ தளபதிகள் ராணுவ வாங்கன்ட்டாங்க. பாருங்க, ஆண் பெண் அத்தனை பேர் வரணும்ட்டாங்க. சரி, அந்த ராணுவ தளபதி மன்னர் அல்லவா இவங்க, ஹலீஃபா இல்ல, அமீருல் மோமினீன் இல்ல, ஹலீஃபா நாலாவது ஹலீஃபா இல்ல இஸ்லாத்துல. அந்த தளபதி, அந்த படைப்பிரிவினர்கள் பூரா வந்தாங்க. எல்லாரையும் விசாரிக்கப்படுறாங்க. எப்படி விசாரிக்கிறாங்க பாருங்க, விசாரிக்கிறாங்க. அப்ப போன பெண் அணி யாரு, ஆண் அணி யாரு, இந்த எந்த அணியில போச்சு, இந்த மாடு முன் போன அணி யார், பின் போன அணி யார், முன் போன அணி பெண் அணி, சரி விட்டுட்டாங்க. பின்னால போன அணி யார், ஆண்கள். எத்தனை பேர்? 16 பேரை கூட்டு நிப்பாட்டு அப்படின்னாங்க. கேட்கிறாங்க, நல்லா கவனிச்சு கேட்கணும் நீங்க. இது வரைக்கும் விஷயமே தெரியல, நமக்கு என்ன சொல்ல போறான்னு தெரியல, அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு யாருக்கும் தெரியவும் செய்யாது. அப்ப அந்த பெண் போனதுக்கு அடுத்த அணி 16 ஆண்கள் சேர்ந்த ஒரு அணி. இந்த 16 பேர்ல நல்ல திடகாத்திரமான வாலிபர்கள் சிறிது கொஞ்சம் பேர் தான். அவங்கள்ட்ட கேட்கிறாங்க அவங்க கேள்வி, நீங்க எந்த இடத்துல இஸ்திஞ்சாவுக்கு போனீங்க, எந்த இடத்துல மூத்திரம் பெய்ய போனீங்க, மூத்திரம் போன மனிதர் யாருன்னு கேட்டா 16 பேரும் 4 பேர் சொல்லுவாங்க, 4 பேர் எல்லாரும் சொல்ல மாட்டாங்கல்ல, நாங்க 4 பேர் தான் போனோம். சரி, அந்த 4 பேரும் முந்தாங்க நில்லுங்க. உங்களில் இரவுல இஹ்திலாம் விந்து வெளிப்பட்டவங்க, உறக்கத்தை வெளிப்பட்டவங்க யாருன்னு கேட்டாங்க. எப்படி பாருங்க கேள்வி. அவளை ஒருத்தர் வந்து நான் தான் சொன்னார். நீ என்ன செஞ்ச? நான் படுத்திருந்தேன் வாப்பா எஜமானே, நான் படுத்திருந்தேன். அப்படியே வயசான பிள்ளைக்கு நான் வயசு வந்துட்டா விந்து வெளியேறுமா இல்லையா? அப்ப அந்த மாதிரி வெளியே வந்துருச்சு. ராணுவம் இருட்டு, தண்ணி இல்ல, நான் சுத்தப்படுத்தணும்னு சொல்லி என்ன செஞ்சேன், அதை தொடச்சு ஒரு பஞ்சுல தொடச்சு இன்னும் மரத்துக்கிட்ட வச்சுட்டேன் அப்படின்னாங்க. சரி, சரியா போச்சா? அந்த பஞ்சை எடுத்து அந்த மாதிரி தொடச்சிச்சு, அந்த விந்து உள்ள போய் புள்ள உண்டாயிடுச்சு. அப்ப அந்த மாதிரி ஜினா செய்யவில்லை இல்லையா? உடனே சொன்னாங்க, சபையை கூட்டினாங்க, அவரை சொல்ல சொன்னாங்க. ஆமா, நான் அந்த மரமா, அந்த இடமா, அந்த படைப்பிரிவா, அந்த அந்த இதா, ஆமா இந்த பெண், ஆமா அந்த வர சொன்னேன், ஆமா நீ அங்க அந்த ஆமா, அப்போ உன் கூட பெண் அந்த பெண்கள் யார், அந்த பெண்கள் கூப்பிட்டாங்க. இந்த அங்க ஒண்ணுக்கு இருந்துச்சா? ஆமா ஒண்ணுக்கு இருந்துச்சு. சரியா போச்சா? இந்த பெண்ணுடைய வாழ்க்கையை காப்பாத்தினது யார்? அலி இல்லாத குர்ஆன் காப்பாத்தியதா? ஹதீஸ் காப்பாத்தியதா? குர்ஆன் சொல்லாத ஒரு விளக்கத்தை இமாம் அவங்க அபு ஹனீஃபா இவங்க அலி சொன்னார்களா? அவர்கள் குர்ஆனை பார்த்த பார்வை, ஹதீஸை பார்த்த பார்வை, குர்ஆன் ஹதீஸும் அலி இல்லையா பார்த்த பார்வை. இது எவ்வளவு பெரிய தீட்சணியமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு படி இந்த தீர்ப்பு செய்ய போய் தானே அவங்க அபு ஹனீஃபா அவங்க ஆய்வு ஆஞ்சு ஒண்ணு சொன்னாங்க, ஆய்வு நடத்தி ஒரு தெளிவு பண்ணி உள்ளத்தில் உள்ளத்தில் உதிச்சு சொன்னாங்க அவங்க. எப்ப இந்த சுன்னத் யார்? அலி இல்லாத சுன்னத் தானே. அவங்க தனியா அவங்க இமாம் ஜெயலையே, ஷாஃபி இமாம், மாலிக் இமாம், ஹன்பலி அவங்க தனியா அவங்க இந்த மாதிரி சஹாபாக்கள் ஆய்வு செஞ்சிருக்காங்களா இல்லையா?
ரசூலா சொன்னாங்கல்ல, அலைக்கும் சுன்னத்தி சுன்னத்தி குலஃபாய ராஷிதீன், என் சுன்னத்தை பின்பற்றுங்கள், குலஃபா ராஷிதீனோட சுன்னத்தை பின்பற்றுங்கள். அப்படின்னு அர்த்தம் என்ன? ஏன் சுன்னத்தை பின்பற்றுங்க, குலஃபா ராஷிதீன் சுன்னத்தை பின்பற்றுங்கண்டா உங்க சுன்னத்து என் சுன்னத்து இருந்தா தேவையில்லையே. அப்ப அது வேறுபட்ட சுன்னத்து அர்த்தம் தானே. ஏன் சுன்னத்தை பின்பற்றுன்னு சொல்லிட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் குலஃபா ராஷிதீன் சுன்னத்தை பின்பற்ற அர்த்தம் என்ன? அது என்ன அர்த்தம் என்ன? அப்ப என் சுன்னத்தை பின்பற்றுங்க, அதே மாதிரி குலஃபா ராஷிதீன் சுன்னத்தை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லையே. அப்ப என் சுன்னத்து போல் அது இருக்காது, குர்ஆன் போல் இருக்காது. குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்படாத செய்தியை அவர்கள் செய்வார்கள், அதை நீங்க பின்பற்றுங்கள் அர்த்தம். அப்படித்தானே? என் சுன்னத்தை பின்பற்றுங்க. சரி, உங்க சுன்னத்து ரசூலா சுன்னத்து மாதிரியே குலஃபா ராஷிதீன் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு 4 பேருடைய சுன்னத்து இருக்குமேயானால் பின்பற்ற வேண்டிய அவசியமா? ரசூலா போதும் இல்ல. அப்ப சுன்னத்தி குலஃபா என்பது வேறு, குர்ஆன் ஹதீஸிலும் சொல்லப்படாத, நான் நடந்து காட்டாத, குர்ஆனில் கூறப்படாத ஒரு தீர்ப்பை செய்வார்கள், நீங்கள் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பது பொருள். ரவாஹு திருமதி மிஷ்காத்துல உலமாக்கள் போய் தரக்கூடிய கிதாபுல நாலாவது போய் தர மிஷ்காத்துல 30 எடுத்தோன்னு வரக்கூடிய பாடங்கள் இருக்கு. கிதாப் எது சமன் கிதாப சுன்னா அப்படிங்கிற வரக்கூடிய கிதாப் ஹதீஸ் இது தெரியாத இது சொல்லலைங்க. அலைக்கும் சுன்னத்தி சுன்னத்தி குலஃபா அதை பின்பற்றினாங்க இமாமுல் ஆலம். ஒரு தீட்சணியமான ஆளு அலில்லா தராங்க. அவங்க இன்னொரு தீர்ப்பு. நான் கதை பேச வரல, கிஸ்ஸா சொல்றதுக்கு வரல நான். இதுக்கெல்லாம் நடந்த நிகழ்ச்சிகள் பதிவு செய்யப்பட்ட கிதாபுகள் இன்னும் தக்கா கிதாபு தக்காவில் இருக்கு எங்கள்கிட்ட. அம்பா லட்ச லட்சமா ரூபா உருவாப்பட்ட கிதாபுகள் வாங்கி கொடுத்துருக்காங்க. எங்களை பார்க்க சொன்னாங்க. நான் எப்படி கிதாப் வாங்கித்தேன்னு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அப்ப ஒரு 2 பெண்களுக்கு சண்டை. ஒரு அம்மா வந்து சொல்லுது, இமாம்களோட அதிகாரத்துல சொல்லுது, இந்த எதிர்த்த வீட்டுக்கார பெண் இருக்காளே, அவ ஒரு விபச்சாரி, அவ பாவாடை நான் நைட்டு நான் அவருடைய உள்ள ஆங்கிய பாவாடை நான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, அதுல வந்து ஒரு ஆணுடைய விந்து இருக்குது பாருங்கன்னு சொல்லி ஈரமா கொண்டாந்து காமிக்கிறான். தச்சுரூபமா காமிச்சதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? இந்த பாருங்க, மோந்து விந்து விந்து எல்லாம் விந்துன்னு சொல்றாங்க. காஞ்சி வடவன் இருக்கு, பார்த்தா விந்து வாடை அடிக்குது, உளுந்து வாடை அடிக்குது. அந்த மாதிரி ஒரு பதிலும் சொல்லவே முடியல. விசாரிச்சு பார்த்தா ரெண்டு பேரும் சண்டை போடுற அதெல்லாம் வரக்கடிது. என்ன எப்படி என்ன தீர்ப்பு செய்யறது? தீர்ப்பு செய்யறாங்க பாருங்க இமாம்களா, யார் அம்மா அலி ரலிலா தரான்னு கொதிக்கிற தண்ணியை கொண்டு வர சொன்னாங்க. கொதிக்கிற இந்த மாட்டை கேட்டாங்க, நான் அப்படி இல்ல எஜமானே, நான் நானா திறக்கிறேன், என் புருஷன் ராணுவத்தில் இருக்கிறார், இந்த மாளுக்கு அது பிடிக்கல, நான் நல்லா இருக்கிறேன், எங்கேயும் போறதுல வர்றதில்ல, அந்த மாவோட ஒத்து நான் எதுக்கும் போறதில்ல, அதனால அது சொல்லுது. அந்த மாதிரி சொல்லிருச்சு. அது குற்றம் சாட்டப்பட்ட பெண்மணி கேட்டு கேட்டு பார்த்தாங்க, இந்த மாதிரி கேட்டு பார்த்தாங்க, இல்ல அப்படித்தான் உறுதி பண்ணுது. இப்ப மக்கள்கிட்ட சொல்லணுமா இல்லையா தீர்ப்பு? இப்ப என்ன செய்யறது? சபையும் கூடி இருக்குது. கொதிக்கிற தண்ணியை கொண்டு வர சொன்னாங்க. ஒரு சட்டியில கொண்டு வந்து வச்சாங்க. அதை முக்குனாங்க. முக்குனா அப்புறம் அப்படியே வெள்ளக்கரு, முட்டை வெள்ளக்கரு அப்படியே வெளியே வெந்து போச்சு. முட்டை வெள்ளக்கருவு இவருடைய வாடையும் விந்து வாடையும் ஒரே மாதிரி இருக்கும்.
அதை கண்டுபிடிச்சிருக்காங்க இமாம் யாரு? இமாம் பரீதத்தான்கோ. அவ சொன்னாங்க, ஏன் இப்படி செஞ்ச, நீ முட்டையை உடைச்சு அந்த வெள்ளைக்கருவை தடவி கொண்டு வந்துருக்கு சொன்னா ஆமான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஹத்தடிச்சாங்க. தீர்ப்பு அந்த பெண்ணை, அந்த விபச்சாரத்தை பெண்ணை காப்பாற்ற வேண்டும். எப்படி ரெண்டு தலாக் விஷயத்துல வந்து இமாமுலால் எப்படி அந்த பெண்களை காப்பாத்தினாங்களோ அது மாதிரி இமாம் அலிகளை காப்பாத்திருக்காங்களா இல்லையா? இந்த பெண்களுக்கு வாழ்வு வந்து காப்பாத்தியது யார்? குர்ஆன் காப்பாத்தியதா? ஹதீஸ் காப்பாத்தியதா என்றால் இல்லை. குர்ஆனை அறிந்த சஹாபாக்களை இமாம்களும் காப்பாத்தினார்கள். குர்ஆனை அறிந்த, பின்பற்றிய, தெரிந்த, ஆய்வு செய்ய தெரிந்த, அந்த ஆய்வுக்கு அறிவொடுக்கப்பட்ட, அல்லாஹ் அறிவொடுக்கப்பட்ட இமாம்கள் காப்பாத்தினாங்க, சஹாபாக்கள் காப்பாத்தினாங்க. அதான் இமாம்களும் செஞ்சாங்க. அவங்க தனிப்பட்டவர்களும் செய்ய மாட்டார்கள், செய்யக்கூடாது. ஒரு அம்மாவுக்கு காலையில ஒரு சண்டை, ரெண்டு புள்ளைய தூக்கிட்டு வந்தாங்க. ரெண்டு புள்ளைய தூக்கிட்டு வர்றாங்க. ஒரு அம்மா பெண் பிள்ளை வச்சிருக்கு, ஒரு அம்மா ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கு. இந்த பெண் புள்ள ஆம்பளை புள்ள வச்சிருக்கமா பெண் புள்ள வச்சிருக்கமா கேக்குது, ஏன் புள்ள அந்த ஆம்பளை புள்ள அது பிறந்தவன தூக்கி வச்சுக்கிட்டு அந்த பொம்பளை புள்ளை என்கிட்ட போட்டு வச்சிருந்தம்மா, எனக்கு அந்த புள்ள வேணும் அப்படிங்குது. அப்ப அதான் சரி, என்ன நான் ஏன் பெத்த புள்ளைய பத்தி நீ எப்படி என்ன செய்வ, இது வம்பா இருக்குது, அநியாயம் இல்லையா? அப்ப நீ வம்புக்கு எத்தனை கோர்ட்டு.